أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபில் ஆலமீன் ஐந்தாவது சூறாவில் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லுவான், கண்ணுக்கு கண் பழி வாங்கப்படுவது, காதுக்கு காது, மூக்கிற்கு மூக்கு, உயிருக்கு உயிர் என்று அல்லாஹ் ரபில் ஆலமீன் சில பட்டியலை அங்கே கொடுத்திருப்பார். ஒருவன் எப்படி பாதிக்கப்பட்டானோ அதுபோல அந்த பாதிப்பை ஏற்படுத்தியவன் பழிவாங்கப்படுவது இஸ்லாத்தினுடைய தண்டனையாக இருக்கிறது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மனிதன் விரும்பினால் தனக்கு பாதிப்பை ஏற்படுத்திய அந்த மனிதனை மன்னித்து விடலாம். இதையும் மார்க்கம் என்ன செய்யுது நமக்கு சொல்லுது. அப்ப ரெண்டு விஷயம், ஒன்று பழிக்கு பழி, இரண்டாவது மன்னிப்பு. அன்பானவர்களே, இந்த பழிக்கு பழி என்கிற விஷயத்தில் பாதிக்கப்பட்ட மனிதனை தவிர்த்து வேறு யாருக்கும் தண்டனையை குறைப்பதோ அல்லது நிறுத்தும் அதிகாரமோ யாருக்குமே கிடையாது. ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டு விட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த கொலை செய்யப்பட்ட மனிதனுடைய குடும்பத்தார்கள் நினைத்தால்தான் கொலை செய்தவனை என்ன செய்ய முடியும், விடுவிக்க முடியும். ஜனாதிபதியோ குடியரசுத் தலைவரோ அல்லது ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் பெற்றவரோ அந்த தண்டனை என்ன செய்ய முடியாது, நிறுத்த முடியாது இஸ்லாத்தினுடைய பார்வையில்.
இஸ்லாமிய வரலாற்றில் தண்டனைகள் எப்படியெல்லாம் அளிக்கப்பட்டது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. உக்குல் அல்லது உரைனா இந்த கோத்திரத்தை சார்ந்த, இந்த குடும்பத்தை சார்ந்த சில பேர் மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனா நகரத்தினுடைய சீதோஷண நிலை அவங்களுடைய உடம்புக்கு ஒத்துக்கிறல. நபியிடத்தில் இது தொடர்பாக சொல்லப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகத்தினுடைய பாலையும் ஒட்டகத்தினுடைய சிறுநீரையும் குடித்தால் இதற்கு நிவாரணம் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அதுபோன்று அவர்கள் குடித்தார்கள். அதன் பின்பு நிவாரணம் கிடைத்தது. மார்க்கம் ஒன்றை மருந்திற்காக பயன்படுத்துவதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. இன்றும் சிலருக்கு கண்ணில் பிரச்சனை எழுகின்ற போது சில குறிப்பிட்ட பிரச்சனைகள், எல்லாத்துக்கும் இல்லை, சிறுநீர் பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்க முடியும். அந்த நிவாரணம் பெற்ற உக்குல் அல்லது ஒரைனா குடும்பத்தை சார்ந்த சில பேர் நபிக்கு சொந்தமான கால்நடைகளை அவர்கள் ஓட்டி சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு உதவி செஞ்சாங்க, நிவாரணம் கிடைப்பதற்கு வழிவகை செய்தார்கள். அவர்கள் நிவாரணம் பெற்ற பின்பு என்ன செஞ்சாங்க, அந்த கால்நடைகளை மேய்க்கக்கூடிய மனிதரை ரொம்ப கொடூரமாக கொலை செய்துவிட்டு, எந்த அளவிற்கு கொடூரமாக, அந்த கால்நடைகளை மேய்க்கக்கூடியவருடைய நாக்கு, கண்கள் இவைகளை முற்களால் சேதப்படுத்தி அவரை கொலை செய்தார்கள். கொலை செய்துவிட்டு அந்த கால்நடைகளையும் திருடிக்கொண்டு அவர்கள் சென்றார்கள். மறுநாள் காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி தெரிந்த போது சில பேர் அனுப்பி வச்சாங்க, அவங்களை நீங்கள் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு. பகல் நேரம் அவர்கள் கொண்டு வரப்பட்டு நபிக்கு முன்னால் நிறுத்தப்பட்ட போது அவர்களுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தண்டனை விதித்தார்கள். அவருடைய கை கால்கள் வெட்டப்பட்டது, கண்கள் தோண்டப்பட்டது. ஹர்ரா என்று சொல்லக்கூடிய கரும்பாறை நிறைந்த ஒரு இடத்துல அவர்கள் வீசி எறியப்பட்டார்கள். தண்ணீர் தண்ணீர் என்று அவர்கள் கேட்டு நின்ற போதும் யாருமே அவருக்கு அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கல.
ஏன் இந்த கொடூரமான இந்த குற்றத்தை அவர்கள் செய்தார்கள் என்பதற்குண்டான தண்டனையாக இவைகளை இஸ்லாம் பார்க்கிறது. அன்பானவர்களே, அவர்கள் செய்த குற்றங்கள் ஒன்று, ஒருவரை கொலை செய்தார்கள். இரண்டாவது, அங்கிருக்கக்கூடிய கால்நடைகளை திருடினார்கள். நம்பிக்கை கொண்ட பின்பு அதற்கு மாறு செய்தார்கள். இறை நம்பிக்கைக்கு முரணாக நடந்தார்கள். அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் எதிராக போருக்கே அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்கிற போது அவர்களுக்குண்டான தண்டனையும் ரொம்ப கடுமையாக இருந்தது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தண்டனை. இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. உயிருக்கு உயிர். அதுபோல முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வரும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சிறுமியை இரண்டு கற்களுக்கு இடையிலே அவனுடைய முகத்தை வைத்து நசுக்கினான் ஒருவன். அந்த சிறுமி படுகாயத்தோடு இருக்கிறாள். அங்கிருந்த மக்கள் ஒவ்வொரு மனிதனுடைய பெயரை சொல்லி சொல்லி இவனா இந்த செயலை செய்தது என்று கேட்க கேட்க அந்த சிறுமி இல்லை என்று தலையசைத்தாள். ஒரு நேரத்தில் ஒரு யூதனுடைய பெயர் உச்சரிக்கப்பட்ட போது அவள் ஆம் என்று தலையசைத்தாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், அந்த யூதனின் தலையை இரண்டு கற்களுக்கு இடையில் வைத்து நசுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த செய்தி முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவன் எந்த மனிதன் எப்படி பாதிக்கப்பட்டானோ அந்த பாதிப்பை பாதிப்பை ஏற்படுத்திய மனிதனுக்கு கொடுப்பது இருக்கிறது, இது இஸ்லாமிய தண்டனையாக இருக்கிறது என்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். அன்பானவர்களே, கொடூரமான குற்றத்திற்கு கொடூரமான தண்டனை அது மிகச் சரியானது. யாருக்காகவும் வேண்டியும் இஸ்லாமிய சட்ட தண்டனைகள் மாற்றப்படாது, நிராகரிக்கப்படாது, ஒத்தி வைக்கப்படாது, தடுத்து நிறுத்தப்படாது. பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் சொன்னால் மட்டும்தான் தளர்த்தப்படும், நிறுத்தப்படும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நாம் விளங்கணும். மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்ட நேரம், குறைஷி குலத்தார்கள் நமக்கெல்லாம் தெரியும், பிரபல்யமான ஒரு பெரும் குடும்பம். அதில் மஹ்சூம் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருட்டு குற்றத்தில் ஈடுபட்டு பிடிபட்டாள்.
அந்த பெண்ணுடைய பெயர் ஃபாத்திமா பின்த் அல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. குறைஷிகள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஒரு பெரிய குடும்பத்து பெண்ணு திருடிட்டா என்பதற்காக கரங்கள் துண்டிக்கப்பட்டால் அவள் வாழும் காலமெல்லாம் அந்த குலத்திற்கும் அந்த குடும்பத்தாருக்கும் பெரிய இழுக்கு, கேவலம். இதை எப்படியாவது நாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி குறைஷியர்கள் பலவாறு முயற்சி செய்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் இது தொடர்பாக பேசணும் அப்படின்னு சொன்னால் யாருக்கும் அந்த தைரியம் இல்லை. ஆனால் யாரையாவது அனுப்பணும், என்ன செய்யறது? அவர்கள் யோசிக்கிறார்கள். அப்பொழுது உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு சஹாபி என்பது மட்டுமல்ல, நபியினுடைய செல்ல பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நெருக்கமான ஒரு சஹாபியும் கூட உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்ககிட்ட போய் சொன்னாங்க, நபியிடத்தில் இந்த பெண்மணி விஷயமா நீங்கள் போய் பேசுங்க, இந்த தண்டனை குறைக்கப்படட்டும் அல்லது நிறுத்தப்படட்டும், நீங்கள் போய் பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் சென்று இது விஷயமாக பேசிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சட்டத்தை ஏற்றி இருக்கின்ற போது அந்த விஷயத்தில் நீங்கள் பரிந்துரை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தண்டனை விஷயத்தில் நீங்கள் குறுக்கீடு செய்கிறீர்களா? உங்களுக்கு முன்பு இருந்த மக்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் எதனால தெரியுமா? ஏன் உங்களுக்கு முன்னால் இருந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள் ஏன் தெரியுமா? அங்க பெரும் குடும்பத்தார்கள், உயர் குலத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது திருடிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காம விட்டுடுவாங்க. எந்த தண்டனையும் கொடுக்காமல் அவர்களை விட்டு விடுவார்கள். பலகீனமான குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதன் திருடி விட்டால் அவனுக்கு என்ன செய்வாங்க? தண்டனை கொடுப்பாங்க. இதனால தான் உங்களுக்கு முன்பிருந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒன்றை சொன்னார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் திருடி இருந்தாலும் அவளுடைய கரங்களையும் நான் வெட்டி இருப்பேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாத்தினுடைய பார்வை ஒன்றுதான்.
பாதிப்பை யார் ஏற்படுத்தினாலும் அவர்கள் தண்டனை பெற்றே தீர வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பார்வை. இது எல்லா பகுதிகளிலும் இப்படி இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இருக்காது. ஒரு கோர்ட்டில் குற்றவாளி என்று அறிவிக்கப்படுவதும் இன்னொரு நீதிமன்றத்தில் குற்றமற்றவன் என்று சொல்லப்படுவதும் வாடிக்கையான விஷயம். குற்றம் செய்தாலும் சில நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு மீண்டும் அவன் சுதந்திரம் பெற்றவனாக மீண்டும் அதே குற்றத்தை செய்யக்கூடிய மனிதர்கள் ஏராளம். இங்கிலாந்தில் ஒரு சட்டம் இருக்கிறது. அரசு குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது குற்றம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு சட்ட ரீதியாகவே மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை விட மிக குறைவான தண்டனை தான் கொடுக்க வேண்டும் என்பது இங்கிலாந்தினுடைய சட்டம். யாருக்கு? அரசு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு. இஸ்லாத்தினுடைய பார்வையில் அப்படி இல்லை. நபியின் மகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சாதாரண எளிய பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் ஒரே விதமான சட்டங்களை இஸ்லாம் நமக்கு அடையாளம் காட்டி இருக்கிறது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீதிக்கு ஒரு உமர் என்று சொல்கின்ற அளவிற்கு நீதமான ஆட்சிக்கு சொந்தக்காரர். அந்த அளவிற்கு நீதமாக ஆட்சி செய்ததற்கு பல காரணங்கள் உண்டு. இஸ்லாமிய வழிகாட்டல், நபியினுடைய நெருக்கம், குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வா பின்பற்றி வாழ வேண்டும் அப்படிங்கிற உறுதி, எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய அருள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வளவு நீதமாக ஆட்சி செய்ததற்கு பல காரணங்களை முன்வைக்கக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்வாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாரசீகம் சென்றிருந்த சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பணப்பைய ஒருத்தர் திருடிட்டு போயிட்டார். அப்பொழுது அங்கே பாரசீகத்தில் மன்னராக இருந்த நௌஷேர் வானிடத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முறையிட்டாங்க. அப்போ அந்த மன்னர் சொன்னார், கொஞ்சம் பொறுங்க, நான் இது தொடர்பாக விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். இரண்டே நாள் கழிந்தபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரசபைக்கு அந்த தர்பாருக்கு அழைக்கப்படுகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அங்கே போனாங்க.
இரண்டு தட்டுக்கள் மூடப்பட்ட நிலையில உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டது. ஒரு தட்டை எடுத்து பார்க்கிறார்கள், அங்கே தன்னுடைய பணப்பை அங்கே இருக்கிறது. இன்னொரு தட்டை திறந்து பார்த்தபோது யார் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பணப்பையை திருடிச் சென்றானோ அவனுடைய கரங்கள் அங்கே இருந்தது. மன்னர் சொன்னார், எங்களுடைய நாட்டிற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு அசௌகரியத்தை ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியவனுக்கு என்ன தண்டனை எங்களுடைய நாட்டில் கொடுக்கப்படும் என்பதை வெளிப்படுத்துவதற்காக நான் உங்களிடத்தில் இவைகளை காண்பித்தேன் என்பதாக நௌஷர் வான் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார். இந்த நிகழ்வு இருக்கிறதே சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீதமாக ஆட்சி செய்வதற்கு ஒரு வகையில் காரணமாக இருந்தது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்வது உண்டு. அன்பானவர்களே, அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மனிதன் தனக்கு பாதிப்பு ஏற்படுத்தியவனை மன்னிக்க விரும்பினால் மார்க்கம் அதற்கு எந்த தடையுமே செய்யாது. தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தன் கொலை செய்யப்பட்டு விட்டான், இவங்க நினைக்கிறாங்க இறந்தவர் இறந்துட்டாரு, நாம் அதற்காக ஒரு ஈட்டுத்தொகையை நாம் பெற்றுக்கொள்ளலாம், நாம் அவரை பழி வாங்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த பாதிப்பை ஏற்படுத்திய மனிதனை மன்னித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் மார்க்கம் இதை சிறந்த வழியாக பார்க்கிறது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இது தொடர்பாகவும் குர்ஆனிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்தியாவினுடைய வரலாற்றில் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட போது நளினி என்கிற பெண்மணி சிறையில் இருக்கிறாள். சோனியா காந்தி அரசுக்கு தபால் எழுதுகிறாள், நான் நளினியை மன்னித்து விட்டேன் என்பதாக. அப்ப எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் இஸ்லாம் அதை அதை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், பாதிக்கப்பட்டவரால் மட்டும்தான் அந்த தண்டனையை என்ன செய்ய முடியும், குறைக்க முடியும், நிறுத்த முடியும். முகலாய மன்னர்களில் ஜஹாங்கீர் பிரபல்யமான ஒரு மன்னர். அவங்களுடைய மனைவி நூர் ஜஹான் வேட்டைக்கு போறாங்க, அம்பு விடுறாங்க. அந்த அம்பு குறி தவறி ஒரு வேட்டையனின் உயிர் பறிபோவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. ஒருவன் கொல்லப்பட்டான். இந்த செய்தி மன்னனிடத்திலே வருகிறது. ஜஹாங்கீர் சொன்னார் தன்னுடைய மனைவியிடத்தில், உனக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும், தயாரா இருன்னு சொன்னார்.
நூர்ஜஹானுடைய குடும்பத்தார்கள் சில பேர் கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்தாரிடத்தில் சென்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஒரு பெரிய தொகையை அதற்கு ஈடாக தருகிறோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், இந்த கொலை என்பது வேண்டுமென்றே நடந்த ஒரு விஷயம் அல்ல, திட்டமிடுதல் அல்ல, நூர்ஜஹான் அவ்வளவு மோசமான பெண்ணும் அல்ல, அந்த பெண்மணி எப்படிப்பட்டவன் என்பதையெல்லாம் எடுத்து சொன்னபோது அந்த குடும்பத்தார்கள் அதை புரிந்து கொண்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்புதான் நூர்ஜஹான் விடுவிக்கப்பட்டாள் என்பது வரலாற்று நிகழ்வு. இஸ்லாத்தினுடைய பார்வை ரொம்ப தெளிவானது, ரொம்ப தெளிவானது. யாரும் குற்றவாளியாக இருக்கிறார்களோ அவர்கள் தப்பிக்கவே முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் மனசு வைத்தால்தான் அவர்கள் தப்பிக்க முடியும். இந்திய அரசியல் அமைப்பில் இது போன்ற நிகழ்வுகள் இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் மனம் நொந்து போய் இருப்பார்கள். கொலை செய்யப்பட்டவனுக்கும் அரசில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. அவர்கள் நினைத்தால் என்ன செய்யலாம்? மரண தண்டனையை ரத்து செய்வதற்கு அதிகாரம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய பார்வை என்பது வேறு விதமாக இருக்கும். சமீபத்தில் கூட கேரளாவை சார்ந்த அபுபக்கர் முஸ்லியார் என்கின்ற ஒரு ஆலிமை பற்றி பிரபல்யமாக பேசப்படுவதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஒரு நிகழ்வு, கேரளாவிலிருந்து ஒரு பெண்மணி யமன் நாட்டுக்கு போகிறாங்க, நர்ஸாக பணி செய்கிறாங்க, சொந்தமாக மருத்துவமனை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அந்த நாட்டை சார்ந்த ஒரு மனிதரை பார்ட்னராக ஆக்கிக் கொள்கிறாங்க. ஆனால் அவரால் இந்த பெண்ணுக்கு கடுமையான தொல்லைகள் கொடுக்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, இந்த பெண் இந்த பெண்ணுடைய பாஸ்போர்ட் உட்பட அவர் அதை பிடுங்கி வைத்துக் கொள்கிறார். இந்த பெண் அவரிடமிருந்து அதை பெற்றுக்கொள்வதற்காக போதையை பயன்படுத்தும் போது அவர் செத்து மடிந்து விடுகிறார். இந்த விஷயம் அங்குள்ள நீதிமன்றம் செல்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பெண்ணுக்கு மரண தண்டனை என்று தீர்ப்பு செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவேற்றப்படுவதற்குண்டான எல்லா முடிவு செய்யப்பட்ட அந்த நேரத்தில் இந்திய அரசு அதற்காக தலையீடு செய்வதற்கு சரியான தூதரக அதிகாரிகள் இல்லாததனால் எங்களால் இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிரித்த நிலையில் கேரளாவை சார்ந்த அபுபக்கர் முஸ்லியார் என்கிற ஆலிம் ஒரு மார்க்க மாமேதை அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய யெமனில் இருக்கக்கூடிய மார்க்க சட்டங்கள் அறிந்த முஃப்திகளிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்பொழுது ஒரு செய்தியை சொன்னாங்க, பாதிக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட அந்த மனிதனுடைய குடும்பத்தாரிடத்தில் பேசுவோம், அவர்கள் ஏதாவது ஒரு தொகையை எதிர்பார்த்தால் அதை கொடுப்போம், மார்க்கத்தில் எது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பாதையில் அவர் முயற்சித்த போது அந்த மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது என்கிற செய்தியை நாம் சமீபத்தில் பல ஊடக வாயிலாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பை விரும்புகிறார், மன்னிப்பை விரும்புகிறான். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அன்பு மகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது ஒரு இட்டுக்கட்டி பேசுகின்ற ஒரு நிகழ்வு நடந்தது, நமக்கெல்லாம் தெரியும். அந்த செயலில் ஈடுபட்ட நபர்களில் ஒருவர் மிஸ்தஹ இப்னு உசாசா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. மிஸ்தஹ இப்னு உசாசா அப்படிங்கிற சஹாபி ஒருவர். இவர் யாரு அப்படின்னு சொன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து குடும்ப செலவுக்கு பணம் பெற்று குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சஹாபி. அப்ப அபூபக்கர் நாயகம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. தன்னிடமிருந்து காசு வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு மனிதர் தன்னுடைய மகள் ஆயிஷாவை பற்றி இவ்வளவு மோசமான பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக இனி மிஸ்தஹுக்கு எந்த விதமான உதவி உபகாரம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்தார். தன்னுடைய தான் செய்தது தவறு என்று நினைத்த போது மிஸ்தஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அபூபக்கர் நாயகம் மன்னிக்க மறுத்து விட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறைவசனத்தை இறக்கி தந்தான். வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். உங்களில் செல்வந்தர்கள், உதவி செய்யக்கூடிய செல்வத்தை பெற்றவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு, உறவுகளுக்கு, முஹாஜிரின்களுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டாம். அல்லாஹ் மீது சத்தியமிட வேண்டாம். அவங்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்க. அவங்க ஏதாவது உங்களுடைய விஷயத்தில் தவறு செய்திருந்தால் வல் யஅஃபு, அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். மன்னித்து விடுங்கள் என்பது மட்டுமல்ல, வல் யஸ்ஃபஹு, அதை அப்படியே விட்டு விடுங்கள். சில நேரங்களில் சில விஷயங்களை நாம் மன்னிப்போம், ஆனால் மறக்க மாட்டோம்.
தகுந்த நேரம் வரும்போது என்ன செய்வோம்? நாம் அதை சொல்லி காட்டுவோம். இது மனிதனுடைய இயல்பான குணம். அல்லாஹ் என்ன சொன்னா, வல் யஃபு, அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், வல் யஸ்வஹு, அதை அப்படியே விட்டு விடுங்கள், மறந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்பான், அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அல்லாஹ் நாம் செய்திட்ட பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நாம ஆசைப்படுறோமே, அடுத்தவன் நமக்கு தவறு செய்தால் அவனை மன்னிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் இல்லை? அல்லாஹ் கேட்கிறான், அலா துஹிப்புனா யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னபோது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், நான் மிஸ்தகை மன்னித்து விட்டேன். அவரை மன்னிப்பது கொண்டு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்கிற போது நான் அவரை எப்படி மன்னிக்காமல் இருக்க முடியும்? நான் அவரை மன்னித்து விட்டேன் என்பது மட்டுமல்ல, இதற்கு முன்பு அவருக்கு என்னென்ன உதவிகள் செய்தேனோ அதை அத்துணையும் நான் செய்வேன். அந்த செய்தல் என்பது இரண்டு மடங்கு நான் அவர்களுக்கு உதவி உபகாரம் செய்வேன் என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீஸுகளில் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீதமானவன், நீதமான ஆட்சியை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். அதே நேரத்திலே மன்னிப்பதையும் அல்லாஹ் நமக்கு ஒரு நிஅமத்தாக அற்கொடையாக தந்திருக்கிறான். மன்னிப்பது கொண்டு நாம் என்ன செய்யலாம்? உயர்ந்த வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது மட்டுமல்ல, நாம் பிறரை மன்னிப்பது கொண்டு அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கு காரணமாக இவைகள் அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ளணும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் நல்ல சிந்தனைகளையும் நல் வாழ்க்கையையும் இம்மையிலும் மறுமையிலும் தந்து இறைவனுக்கும் இறை தூதருக்கும் முஹப்பான மனிதனாக வாழக்கூடிய நசீபையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.